இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 15 வருஷமாக நடித்து வந்துட்டு இருந்த சின்னத்திரை நடிகர் பிரபாகரன் அவர்கள் நெஞ்சுவலி காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்னாச்சு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதான் முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். வாணிராணி நாடகத்தை தொடர்ந்து கயல், கெட்டிமேளம் இது மாதிரி ஏகப்பட்ட நாடகங்கள் நடித்து சமீபத்தில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்த பனிவிழும் மலர்வனம் சீரியலில் கூட நடிச்சிருந்தவர் தான் பிரபாகரன் அவர்கள். அண்ட் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக இவர் சின்ன திரையில இருந்து வந்துட்டு இருக்காரு. ஏகப்பட்ட சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு. சின்ன திரையில இவரை தெரியாத ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட சீரியல்ஸ் பண்ணி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றவர். சமீபத்தில் கூட ஒரு சீரியல் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அந்த சீரியலோட ஷூட்டிங்கை முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு எப்பவும் போல சாப்பிட்டுட்டு படுத்திருக்காரு. அண்ட் அப்பா அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவரோட குடும்பத்தார்கள் அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருக்காங்க. பட் ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு இருக்கும் போதே அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இது குறித்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்பவே எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்கள் அப்பாவுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவருக்கு மூளையை போகிற நரம்புல ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அதற்காக அவர் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. அதில் எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு அவர் ரொம்பவே கான்சியஸாக இருந்து வந்துட்டு இருந்தாரு. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் அவருக்கு நெஞ்சு வலி வந்தது அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக் தான். எப்படியாவது காப்பாற்றிடலாம் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டி போனோம். பட் எவ்வளோ ட்ரை பண்ணியும் அப்பாவை காப்பாற்ற முடியலை அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக அவங்களோட பிள்ளைகள் பேசியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சீரியல் actors வந்து இறந்து போயிருந்தாங்க. அவங்க இறந்த போதே இதுக்கப்புறம் யாருக்கும் இப்படி ஆகக்கூடாது, எல்லாரும் அவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருந்த நிலையில இப்போ மறுபடியும் ஒரு சீரியல் ஆக்டர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒருபுறம் இருக்க சீரியல் நடிகர் அரவிந்த் அவர்கள் சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே சூப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. மேலும் ஒரு போஸ்ட்டும் ஷேர் பண்ணியிருக்காரு. அது ஆக்டர் குஷ்பு அவர்களோட அவர் இருக்கக்கூடிய புகைப்படம் தான். அண்ட் இந்த ஒரு புகைப்படத்துக்கு கீழேயே அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட பல வருடங்கள் கழித்து நானும் அக்காவும் ஒன்றா நடிக்க போகிறோம். அவங்க சரோஜினி அப்படிங்கிற ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சீரியலில் ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டரை நான் ப்ளே பண்ணுறேன். இந்த ஒரு விஷயத்த ரொம்பவே ஹாப்பியாக அவங்க கூட ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மேலும் இதற்கு முன்னாடி குஷ்பு அவர்களோட அவர் ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணியிருந்தாரு. அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படத்தையுமே போட்டு 10 வருஷத்துக்கு முன் 10 வருஷத்துக்கு பின் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு போஸ்டர் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஆக்டர் குஷ்பு அவர்கள் மிகப்பெரிய இடைவெளிக்கு அப்புறம் மீண்டும் ஒரு சீரியல் பண்ண போறாங்க. அந்த ஒரு சீரியல் தான் சரோஜினி. இதில் மிக முக்கியமான கதை அம்சம் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு சீரியலில் குஷ்பு அவர்களோட தான் இவர் ரொம்பவே சூப்பரான ஒரு ரோல் பண்ண போறாரு. பொதுவாக அரவிந்த் அவர்கள் காமெடி ரோலுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருப்பார். இந்த ஒரு சீரியல்லையும் அதே மாதிரியான ஒரு ரோல் தான் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.